ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பில் நான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று விராலிமலை கிளை சங்கத்தில் குருநாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதம் ஆன வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், கத்திரிக்காய் கூட்டு, மோர், அப்பளம், பாயாசம் ஆகியவை இருநூறு நபர்களுக்கும் மற்றும் கிராம அன்னதானமாக குஸ்கா சாதம் விராலிமலை அரசு மருத்துவமனையிலும் மற்றும் வடுக்கப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி சுமார் முன்னூறு நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் Eswari metal rubbings manufacturer seats and accessories Viralimalai. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு. நன்றி, வணக்கம்.